Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மிக பிரம்மாண்டமான முறையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டின்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 49, வெறும் 49 ரூபாயிலேருந்து சாரீ கலெக்ஷன் இருக்குங்க. 49 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 110, 120, 150ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்கறனால மெயினாக இந்த வீட்டை சேரம் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்க சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ Ramzan season, wedding season, summer season சொல்லிட்டு எல்லா வகையான சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன் புத்தம் புதிய ஃபேன்சி கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதனால வியாபாரிகள்லாம் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேன்சி கலெக்ஷன் நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு நிறைய இருக்காங்க. மினிமம் பில் 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தாலும் சரி, ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. அதுலேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்லேயே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க பெரிய மாரியம்மன் கோயில் வரும் பாருங்க. பெரிய மாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா ரைட் ரோடு கட்டாகும் பாருங்க. இதாங்க உங்களுக்கு காமராஜர் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க பாருங்க. காமராஜர் ஸ்ட்ரீட்டில் அப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவு முன்னாடி போய் நீங்கள் ரைட் எடுத்தீங்கன்னா இதாங்க உங்களுக்கு அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. அங்காளம்மன் கோயில் இருக்கும் பாருங்க. அங்காளம்மன் கோயிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருப்பாங்க பாருங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்களே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காமல் நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் மேடம் நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸ்னா எல்லாம் ஃபேமஸ் ஈரோட்டில் எல்லாருக்கும் தெரியுங்க.
வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் சாஸ்தா டெக்ஸ்னு சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணி கேள்விப்பட்டேங்க.
ஆமாங்க
நம்ம ஷாப் டீட்டெயில் சொல்கிறீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க சார். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மக்களுக்காகவே இன்னும் நிறைய புத்தம் புது டிசைன்ஸ், புத்தம் புது கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பிரம்மாண்டமா புது பொலியோட ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ் நம்ம பண்ணியிருக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம சபரி டெக்ஸ்ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இதுலயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க.
சாஸ்தா டெக்ஸும் ஹோல்சேல் தான் மேடம்?
ஹோல்சேல், அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தாங்கண்ணா. நீங்க அதுல வந்துட்டு அதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் 49 ரூபாயில இருந்து கொடுக்குறோங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
ஆமாங்க, நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டுமேங்கண்ணா. ஸ்டார்டிங் வெறும் 49ல இருந்து. அதே மாதிரி இப்ப ரம்ஜான் வரப்போகுது, தை முடிஞ்சிச்சு, அடுத்தது மாசி, கல்யாண சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா, சம்மர் வேற, எல்லாமே நமக்கு வந்துட்டு இந்த தடவை நீங்க புதுசா பிசினஸ் தொடங்குறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்க்கு வந்தீங்க.
சூப்பர். சீசனுமே வெயில் காலம், சம்மரு.
நாங்க சாதாரண வியாபாரிகள்ல இருந்து ஒரு கடை வச்சிருக்காங்க, ஒரு பொட்டிக் மாதிரி ஸ்டைல் வரைக்கும் அதுல எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்கன்னா சாரீஸ் மட்டும் இல்ல, பாவாடை, நைட்டி, பிளவுஸ், இன்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா லேடிஸ்க்கு உண்டான அனைத்து பொருளுமே வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்குமே வந்து ஷர்ட், பேண்ட்னு சொல்லிட்டு எல்லாமே, லுங்கி, இன்னர்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே வச்சிருக்கோங்கண்ணா.
Super madam. Minimum purchase எவ்வளோ மேடம் உங்கள்கிட்ட?
ஆனா மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 5000 பண்ணும். ஏன்னா இது ஹோல்சேல் கிடைக்கிறங்காட்டி நம்ம ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியில நம்ம காம்ப்ரமைஸ் பண்றது இல்ல நம்ம சாஸ்தா டெக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ மறக்காம நீங்க எவ்வளவுக்கு முடியுமோ நேரடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கண்டிப்பா.
வந்தால் ஒரு நாள் அள்ளிக்கலாம்.
அதுவும் இப்ப ரம்ஜான் வேற வரப்போகுது. அதே மாதிரி காட்டன்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி மாசி மாசம் வெட்டிங் சீசன் ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லாமே சேர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன் சும்மா கடல் மாதிரி குமிச்சு வச்சிருக்கோங்க.
சரி, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பாத்திரலாங்கண்ணா. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல ஸ்டார்டிங் 49 ரூபாயில இருந்துட்டு இந்த மாதிரி குளு குளு போனோம்னா வெறும் 49 ரூபாங்க.
ஆமாங்க. இப்போ அள்ளிக்கலாம் வந்தா
ஆமாங்கண்ணா, ஒரு பீஸ் 49 ரூபா. 10 சேலை அப்படியே கட்டுக்கட்டா எடுக்கணுங்க.
கட்டு கட்டா.
490 ரூபா தான்.
சூப்பருங்க.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா.
இதெல்லாம் இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க மேடம், நல்ல வாய்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்ப ரம்ஜான் சீசன் வரப்போது எல்லாருமே உங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இப்ப உங்களுக்கு டெம்போல சேல்ஸ் பண்றது, இந்த மாதிரி வெளியே சந்தையில சேல்ஸ் பண்றவங்களுக்கு அதுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
பிளாட்ஃபார்ம் வரைக்கும் அருமையான வாய்ப்பு இதெல்லாம்.
ஆமா ஆமாங்கண்ணே. அதே இது 49 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா 100 ரூபா கூட அசலுக்கு அப்படியே பாதிக்கு பாதி அப்படியே உங்களுக்கு லாபம் இல்லைங்களா?
பாதிக்கு பாதி
பாருங்க.
படப்படன்னு விற்று போயிடும்.
ஆமா, இங்க பாருங்க, இதுல பட்டர்ஃபிளை சாரீஸ் வருது. இந்த மாதிரி சாரீஸ் பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா எப்படி இருக்கும். உங்களுக்கு 10ம் 10 கலர் 10 டிசைன்ல வந்துருங்க. இந்த மாதிரி கட்டு கட்டா.
ஒரு கட்டுக்கு 10 சேலை இருக்கு மேடம்.
ஆமாங்கண்ணா, ஒரு கட்டுக்கு உங்களுக்கு 10 சேலை வரும். இங்க பாருங்க, கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது, அருமையா இருக்கு பாருங்க.
இப்போ சூப்பருங்க.
49 ரூபான்னா யாரு நம்புவாங்க?
எங்கேயும் கிடைக்காத விலை.
எங்கேயும் கிடைக்காத விலை. ஆனா ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல கிடைக்குங்கண்ணா.
Sri Sastha Tex only.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் நல்லா பேல் பேலா அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லா பேல் பேலா உங்களுக்கு போயிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ஆர்டருங்க.
Okay madam.
இப்போ அந்த மாதிரி நம்ம ஆர்டர்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, நம்ம அமுச்சிட்டே இருக்கோங்க.
Okay, next பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா 65 ரூபாங்க சேலை. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
ஓகே மேடம். இப்போ கலர் கலராக கட்டு கட்டா
கலர் கலர் கலரா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து 65 ரூபானா யாருங்கண்ணா நம்புவா? பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது மெயினா பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க.
சூப்பராங்க மேடம்.
நீங்க பாருங்க, எங்க பாருங்க எவ்வளவு பண்டல் பண்டலா வருது நம்ம கிட்ட வந்துட்டு.
இப்போ 60 ரூபா என்ன கட்டு சேலை ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபரில்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு காமிக்கிறத நம்ம இவ்வளவு காமிக்கிறோம், ஒரு சாம்பிளுக்கு காமிக்கிறத இவ்வளவு காமிக்கிறோம். அப்ப நம்ம கடைக்கு நேர்ல வந்து பார்த்தாங்கன்னா எவ்வளவு கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
இப்போ கடல் தான்.
கடல் தான். நான் சொன்ன மாதிரிக்கு இதெல்லாமே எப்பயுமே நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குதுங்கண்ணா.
எவ்வளோ மேடம் சொன்னீங்க ரேட்டு?
ஆனா இது வெறும் 65 ரூபாங்க.
இப்போ 100 ரூபாய்க்கு மேலே அசால்ட்டு விற்றுப்பலாம்.
எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க.
Okay madam.
அதே மாதிரி நீங்க நேர்ல முக்காவாசி முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வந்து பாருங்க. இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் நார்மல் ரேஞ்சில் என்ன ஹை ரேஞ்ச் நிறைய இருக்கா மேடம்?
ஆமாங்கண்ணா, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 49 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட 3000 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
இப்போ சேலையே 3000 வரைக்குமா?
3000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. அதான் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் இங்க மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் மேல வச்சிருப்பாங்க.
இப்போ ஃபேன்சி ஒர்க்கோட.
ஃபேன்சி ஒர்க் எல்லாம் மேல இருக்குங்க. அதே மாதிரி இந்த பூனத்திலேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 வெரைட்டிஸ் இருக்குதுங்கண்ணா.
அப்படிங்கப்பா.
அதே மாதிரி கிரேப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு 30-40 வெரைட்டிஸ் இருக்கு. காட்டன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 50-60 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வீடியோல காமிக்க முடியாது. என்னால முடிஞ்சது வந்து இப்ப ரேஞ்ச் கம்மியில இருக்கிறத காமிக்கிறேன். அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு ஹை ரேஞ்சஸ் காமிக்கிறேங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்
அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல ரம்ஜானுக்காக ஸ்பெஷலா அதிரடி ஆஃபர் கொடுக்குறோங்கண்ணா.
எப்படி மேடம்?
வெறும் 80 ரூபாங்க பூனம்.
மேடம் என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. அது இங்க பாருங்க, நம்ம கடையில சேலம் மலை கொட்டுற மாதிரி நம்ம கடையில ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணமழை கொட்டுங்கண்ணா.
பா அந்த மாதிரி சேலம் மலை பணமலைங்க மாதிரி 80 ரூபாய்க்கு என்ன கட்டு போச்சுங்க?
அந்த மாதிரி பாருங்க, பணம் அதுதான். நீங்க நம்ம கண்டிப்பா கண்டிப்பாங்க. இந்த மாதிரி கவர் போட்டு உங்களுக்கு நீட்டா பாருங்க, எவ்வளவு சூப்பரா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
பா சேலைனா சாஸ்தா ஏன் மேடம்?
ஆமாங்கண்ணா. இங்க நான் தான் சொல்றேன்ல, நம்ம கிட்ட சேலை எப்படி மலை மாதிரி கொட்டுறோமோ, நீங்க நம்ம கடையில வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பையில பணமழையா கொட்டும்.
ராசியான கடை, ரேட்டு சீப்பாக இருக்கு இல்லைங்க,
ராசியான கடைங்கண்ணா. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா. 80 ரூபாங்கண்ணா. நீங்க கொண்டு போய் 150 ரூபான்னு கூட விற்கலாம், நீங்க 200 ரூபான்னு விற்கலாம். கடையெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா 200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்றாங்க. இது பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
நல்ல லாபம் இருக்குது. ஒன்று உடச்சு காட்டுங்க அப்படியே. வந்து ஒரு கால் பண்ணால் போதும், ரூட் தெரியல கூட.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. நீங்க பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூட ஃபோன் பண்ணுங்க, நம்ம ஆட்டோ டிரைவர் இருக்காப்ல, உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்க சொல்லுவோம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
80 ரூபா மட்டுமே
வெறும் 80 ரூபா. அதுவும் நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்லிங்கண்ணா.
கொண்டு போனால் 200 அசால்ட்டாக வைக்கலாம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒன்லி ஹோல்சேலுங்கண்ணா. 1-2 பீஸ் கேட்டு தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க.
பல்கா
குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்க மட்டும்தான்.
மினிமம் 5000 பில்லு.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரி, 5000 இதில் மட்டும் எடுக்கணுமா இல்லை கலந்து எடுத்துக்கலாமா?
அண்ணா 5000 ரூபாய்க்கு நீங்க கலந்து எடுத்துக்கலாம். சேலை மட்டும் இல்ல, பாவாடை, நைட்டி, சுடிதாரு, டாப்ஸ், லெகின்ஸ்ன்னு எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். ஆனா குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய்க்காச்சும் எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு வெறும் 10 பீஸ் அனுப்புங்க, 12 பீஸ் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது சாஸ்தா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுங்க. நீங்க எல்லாம் கலந்து நீங்க 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்பி வரலாம் மேடம்?
நம்பி வரலாம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
Okay madam.
அடுத்த கலெக்ஷன் நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா காட்டன் சாரிங்கண்ணா.
மேடம் வெயில் காலம் வேறு.
ஆமா, நான் சொன்னேன் இல்லைங்களா, வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. காட்டன்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
ஓகே, எவ்வளோ மேடம் சேலையெல்லாம்? காட்டன் சேலை மேடம் காட்டன்லாம் 150 ரூபாய்க்கு மேலே இருக்குங்களா?
ஆனா இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆனா வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல கொடுக்குறோங்கண்ணா.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் 90 ரூபாய்.
இப்போ கட்டு கட்டாதும் வியாபாரிக்கு அருமையான வாய்ப்பு மேடம்.
அது கட்டு கட்டாதான். கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. 90 ரூபா மணிப்பூரி காட்டன் சாரி சூப்பரா விற்கலாங்கண்ணா.
கொண்டு போனால் 200 ரூபாய்க்கு கிலோமீட்டர் இருக்குங்க.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு, அவ்வளவு அம்சமா இருக்கு.
இப்போ காட்டன் சேலை தான்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே மேடம்,
உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்கண்ணா இது.
90 rupees மேடம். வீடு சொல்கிற ரேட்டு கரெக்டாக இருக்கும்ல என்றைக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. நீங்க வீடியோ பார்த்துட்டே வந்து வாங்கலாம். இந்த மாதிரி கட்டு கட்ட இதெல்லாம் சாம்பிள் தாங்கண்ணா. நீங்க நேரடியா வந்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வியாபாரம் விருப்பம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இப்ப நேர்ல வர முடியல, நான் ஆன்லைன்ல வாங்கலாமா? நான் தாராளமா வாங்கலாம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் அனுப்புறது இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம அனுப்பிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே மேடம், கஸ்டமர் நம்பி வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
90 ரூபாய்க்கு காட்டன்.
90 ரூபாய்க்கு Manipuri cotton.
Super madam. Next பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா.
அடுத்து ஓகே,
அடுத்த கலெக்ஷன் பாக்கலாங்கண்ணா. நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல புதுசா ரம்ஜானுக்காக ஸ்பெஷலா பாக்ஸ் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
Ramzan special box item. மேடம் என்ன சொல்கிறீங்க?
வெறும் 90 ரூபா, 90 ரூபா, 90 ரூபா மட்டுமே.
ஓ, இந்த கிஃப்ட்டுக்கு எனக்கு ஒரு 5000 சேலை 10,000 சேலை ரெடி ஸ்டாக் இருக்குங்களா?
தாராளமா அனுப்பிச்சுக்கலாங்கண்ணா. ரெடி ஸ்டாக் எப்பயுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது.
Super madam.
நீங்க ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், நீங்க நேர்ல கூட வரணும்ட்டு இல்லை, நம்ம பார்சலே அனுப்பிச்சுக்கலாம்.
எவ்வளோ மேடம் சொன்னீங்க ரேட்டு?
ஆனா வெறும் 90 ரூபாங்க.
Box item
box item வெறும் 90 ரூபா நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல.
கலெக்ஷன் பார்க்கலாம் மாட்டேங்க.
ஆமாங்கண்ணா, வந்து நீங்க சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர் நீங்களே சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
ஓகே மேடம். வியாபாரம் விருப்பம் தான்.
வியாபார விருப்பம் தான். வெறும் 90. இந்த சேலம் பாருங்க எவ்வளவு அம்சமா இருக்குன்னு, கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்னு.
கிராண்டாக இருக்குது. சொல்கிற மாதிரி வியாபாரம் நேரில் வரணுங்க.
கண்டிப்பாங்கண்ணா, ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பார்த்து எடுக்கலாங்கண்ணா.
Okay madam.
அதுக்குதான் நேர்ல வர சொல்றேன். இப்ப போன்ல ஒரு மாதிரி இருக்கும், நேர்ல ஒரு மாதிரி இருக்கும். நேர்ல வந்தாங்கன்னா திருப்தியா இங்க பாருங்க எத்தனாயிரம் கலெக்ஷன்ஸ் இருக்கு, அவங்களே பார்த்து எடுக்கலாம். ஒரு நாள் கூட ஒரு நாளே பத்தாது இங்க வந்துட்டாங்கன்னா.
அந்த அளவுக்கு கலெக்ஷன்.
அந்த அளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல.
Okay
வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புது வருஷம் இன்னும் இனிமையாவும் இன்னும் சூப்பராவும் அமையும். காசு உங்களை தேடி வருதுங்க.
okay madam. Next போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க. அடுத்தது கிரேப் சில்க்குங்கண்ணா.
ஓகே.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 130 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
வெறும் 130 தான்.
வெறும் 130, 130, 130. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் பாருங்க, எத்தனை கலர்ஸ்னு.
பா சேலை அட்டகாசமாக இருக்குது மேடம்.
ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு கட்டா வந்துருங்கண்ணா.
Okay madam.
ஒரு கட்டுக்கு அப்படியே 25 பீஸ் வருங்கண்ணா. 25 பீஸ்லயும் 25, 25 கலர், 25 டிசைன்ல வந்துரும்.
130 ரூபாய் கிரேப் என்ன மேடம் கெட்டு போச்சு வந்த.
130 தாங்கண்ணா. போட்ட மாதிரி டிஃப்ரெண்டா கொஞ்சம் வேர் பண்ணணும், புது டிசைனா வேணும் அப்படின்னா நீங்க ஸ்ரீ சாஸ்தாக்கு தான் வரணுங்க.
ஓகே. சாஸ்தா டெக்ஸ்.
சாஸ்தா டெக்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
இங்க பாருங்க, இது முந்திங்க.
பா கிராண்டாக இருக்குது மேடம். வெறும் 130ங்க.
முந்திங்க வெறும் 130 ரூபாங்கண்ணா.
Super madam.
இதுலயே பாத்தீங்கன்னா இல்ல எனக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு கலர் வேணும்னாலும் இந்த மாதிரி கலர்ஸ் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, கட்டுக்கு உங்களுக்கு 25 பீஸ்.
ஓகே மேடம். இப்போ எல்லாம்
இங்க பாருங்க, தான் எவ்வளவு சூப்பரா குளுகுன்னு. நான் சொன்ன மாதிரி சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, சும்மா அல்வாவாட்டு இருக்குங்கண்ணா சாரீஸ்.
கொண்டு போய் வச்சா விற்று போயிருங்க.
சூப்பர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
கிராண்டாக இருக்குது மேடம்.
கலர்ஸ் பாருங்க, பிளாக் கலர்ஸும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. நீங்க பாருங்க, பண்டல் டு பண்டல் தான் நம்மளுது, கட்டு கட்டா தான் நம்ம கொடுக்கறது.
கட்டு கட்டா
நான் சொன்ன மாதிரி இது ஹோல்சேல், மினிமம் பர்ச்சேஸ் 5000ங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல அடுத்த கலெக்ஷன் சுப்ரீம் காட்டனுங்க.
Supreme cotton.
ஆமாங்கண்ணா, ஃபுல்லா இது வந்துட்டு ஹெவி ஒர்க்கா இருக்கும், நல்லா ஃபேன்சியா இருக்கும். ஃபேன்சி காட்டன்ஸ் கேக்குறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி சூப்பர் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க.
பாருங்க, இங்க சில்க் காட்டன்ல இருந்து எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கலந்து வந்துருங்க.
ஓகே மேடம், கிராண்டாக இருக்குது.
சூப்பரா இருக்கும் பாருங்க.
ரேட்டுக்கு மேடம்?
வெறும் 120 ரூபாங்கண்ணா.
120 தானா?
வெறும் 120 ரூபா. அது பண்டல் பண்டலா, கட்டு கட்டா பண்டில் பண்டலா சுப்ரீம் காட்டன் நம்ம ஈரோடு ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்லிங்க.
கட்டு கட்டா பண்டல் பண்டலா. ஓகே. அந்த வியாபாரிங்க கட்டு கட்டா எடுத்துகிட்டு போயிடலாங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க பாருங்க சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
120 ரூபாய்க்கு என்ன மேடம் கட்டு போச்சு? பா அந்த அளவுக்கு இருக்குது.
பட்டு சேலை தோத்து போயிருங்கண்ணா.
Cheap rate madam.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆனா இப்ப நிறைய பேர் பட்டு சேலையை விட இந்த மாதிரி காட்டன்ல கொஞ்சம் ஃபேன்சி எடுத்து கட்டுறாங்க, அதை தான் அதிகமா விரும்புறாங்களே.
ஓ கொண்டு போய் ஈஸியாக விற்றும் போயிடும்.
கண்டிப்பாங்கண்ணா. அது இப்ப சம்மர் வேற வரப்போகுது அப்படின்னாவே நம்ம காலேஜ் ஸ்டாஃப்ஸ், அதே மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி சாரீஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் இந்த மாதிரி தான் லைக் பண்ணுவாங்க.
ஓகே மேடம். ஆமாங்க. ஒரு கல்யாண விசேஷம், கோயில் கும்பாபிஷேகத்துக்கு
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறது, கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, வளகாப்புக்குன்னு சொல்லி கிஃப்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கும் கூட சாரீஸ் நம்ம வச்சிருக்கோங்கன்னா பட்டு சாரீலாம் ஸ்டார்டிங் 150 ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட 3000 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
படபடன்னு விற்று போயிடும். வந்தவரெல்லாம் அழிக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதே மாதிரி சேலைக்கு மேட்சா கப்புள் சாரீஸ்ன்னு இருக்குங்க. வேஷ்டி, ஷர்ட்டு, சேலை எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரே கலர்ல அந்த மாதிரி டிசைன்ஸும் நம்ம வச்சிருக்காங்க.
ஓகே மேடம். ஸோ வெறும் 120 ரூபா மேடம்.
வெறும் 120 ரூபா சுப்ரீம் காட்டனுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. சூப்பர் சூப்பரா இருக்குன்னு.
பட்டர்ஃப்ளை பூனம் வெறும் 100 தாங்களா மேடம்?
வெறும் 100 ரூபாங்கண்ணா. வெறும் 100 100 100. பட்டர்ஃப்ளை பூனம் பாருங்க.
சூப்பர் மேடம், இந்த ரேட்டும் கிடைக்காதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு பாருங்க.
சாஸ்தா டெக்ஸ்ல ஆஃபர் குமிக்கிறீங்க போங்க.
கண்டிப்பாங்க, நான் அதனால தான் சொன்னேன் இல்லைங்களா, புத்தம் புது பொலிவுடன் நம்ம சாஸ்தா டெக்ஸ் ஓபன் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் மேடம்,
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கும் ஆஃபர்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களாண்ணா.
சூப்பர் மேடம். இப்போ ஆஃபரும் புதுசு, கடையும் புதுசு.
கடையும் புதுசு, ஆஃபரும் புதுசு தான். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து இறங்கி இருக்குங்க.
வெறும் 100. கலெக்ஷனும் புதுசுங்க.
எல்லாமே புதுசுதான். புதுசுக்கண்ணா புதுசுதான் எல்லாமே.
100 ரூபா.
100 100 100. இங்க பாருங்க, வெறும் 100 ரூபா தான் எல்லாமே.
பா சூப்பர் மேடம். வந்தால் ஒரு ஆள் அழிக்கலாம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு. வெறும் 100 ரூபாய்.
ஈரோடு வந்துட்டு ஒரு கால் பண்ணால் போதும் உங்களுக்கு. ஏன் மேடம்?
கண்டிப்பாங்கண்ணா. நீங்க ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கனாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, வந்து கூட உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்கிறாங்க.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாங்களா?
வெறும் 100 ரூபாங்க.
Okay madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. கல்யாணி காட்டனுங்க. அதான் Cotton திருவிழா ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா.
Okay madam.
இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் இந்த மாதிரி 4 4 கலர் சாட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
இங்க பாருங்க, ஒவ்வொரு டிசைனுக்கும் இந்த மாதிரி 4 4 கலர் சாட்டு.
ஓகே மேடம்.
இந்த மாதிரி செட்டா எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்ல இந்த டிசைன்ல 2 கலருங்க, இந்த டிசைன்ல 2 கலர்னு நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செட் செட்டா வந்துருங்க. இந்த மாதிரி டிசைன் ஒவ்வொரு டிசைனும் இங்க பாருங்க, செட் செட்டா கட்டு கட்டா வந்துருங்க.
செட் செட்டாக கட்டு கட்டா
உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல ஜிமிக்கி கம்மல் வந்துரும்.
கிராண்டாக இருக்குது மேடம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாரல் டிசைன் வந்துரும், பாந்தனி ஸ்டைல் வந்துரும். இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, குப்படம் சில்க் ஸ்டைல் வந்துரும், ஃபிளாரல் டிசைன் வந்துரும். எல்லாம் உங்களுக்கு கலந்து வருங்க. இதெல்லாம் செம ரிச்சாவும் இருக்குங்கண்ணா. காட்டன் சாரி பாத்தீங்கன்னாவே அவ்வளோ ரிச்சா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே மேடம், கிராண்டாக இருக்குது.
பிளவுஸோட உங்களுக்கு வந்துரும். இங்க பாருங்க, இது முந்தி சாரி ஃபுல்லா இது இருக்குங்கண்ணா. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பூ டிசைனோட வந்துருங்க.
ரேட் எவ்வளோ மேடம் சொன்னீங்க?
வெறும் 150 ரூபாங்கண்ணா.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
வித் பிளவுஸோட கல்யாணி காட்டன் நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல வெறும் 150 ரூபாங்க.
150 ரூபாய்க்கு இந்த சேலையா?
ஆமாங்கண்ணா, 150 ரூபாய்க்கு நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல கொடுக்குறாங்க.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம் மேடம் வந்தா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அது ரம்ஜானுக்காக அதிரடி ஆஃபராங்க.
இதில் எவ்வளோ கொண்டு விற்கலாம்? வியாபாரம் கொண்டு போனா
ஆனா இதுல கொண்டு போய் நாங்க 350 ரூபா வரைக்கும் தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
இப்போ அருமையான லாபம் மேடம்.
ஆமாங்க, நீங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது Trending model.
Trending model.
இது மாதிரி காட்டன்ல இங்க பாத்தீங்க கிட்டத்தட்ட எத்தனை வெரைட்டிஸ் காட்டன்ல வச்சிருக்கோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ErodeVayilsarees, teachers cotton, இந்த மாதிரி எக்கச்சக்கமான காட்டன்ஸ் இருக்கு.
Okay madam.
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்சியா குஞ்ச வச்சு ஜாலர் வச்சு கேக்குறாங்க இல்லைங்களா. இந்த அட்டி ஃபுல்லுமே காட்டன்ஸ் தான்.
ஆமாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே மேடம்.
உங்களால இந்த வீடியோல நான் ஃபுல்லுமே காமிக்க முடியாது. நேர்ல வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் பாக்கலாங்கன்னா லுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பெரிய கடையில எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 500 ரூபாய்க்கு மேல இருக்குங்கண்ணா. நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல ரொம்ப ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
எவ்வளோங்க மேடம்?
வெறும் 290ங்கண்ணா.
வெறும் 290?
290 மட்டுமே.
பா சூப்பர் மேடம். ஆன்லைன் ட்ரெண்டிங் சரியா இருக்குது.
ட்ரெண்டிங் சாரி தாங்கண்ணா எல்லாம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
இப்போ எவ்வளோ கலெக்ஷனா சம்மர் நெருங்க நிறைய ஒரு கொண்டு வருவீங்களா?
கண்டிப்பா இங்க பாத்தீங்கன்னா இதுல கலம்கரி மாடல் இது மாதிரி நிறைய இருக்கு பாருங்க.
இப்போ கலம்கறி போட்டு 290 ரூபாய்க்கு
290 தான். அதுவும் பாருங்க, cheap and best Dabangg cotton.
cheap and best.
Colours பாருங்க எல்லாமே எவ்வளவு டிஃப்ரெண்டா, ஒண்ணு ஒண்ணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குங்க.
Okay madam. ஒன்று உடச்சு காட்டுங்க.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
இப்போ கிராண்ட் லுக்கில்
கண்டிப்பா பெரிய கடைக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 500 ரூபாய்க்கு கம்மி இருக்காதுங்கண்ணா.
நம்மகிட்ட கம்மி தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் 290
இப்போ ஆனால் நாமளும் 500 ரூபாய்க்கு விற்கலாம்.
தாராளமாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு saree பாத்தீங்கன்னா இது முந்திங்க.
பா
முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாவே வந்துடும்.
சூப்பர் மேடம். பா அட்டகாசமாக இருக்குது மேடம்.
எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா?
ஜஸ்ட் 290.
290. அதாவது இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அயன் பண்ணணும், கஞ்சி போடணும் அந்த அவசியமே இருக்காது. அதுவே மடிப்பெடுத்து நீங்க saree கட்டினீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃபிட்டா இருக்குங்க. இந்த புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் எதுவும் இருக்காது. கட்டினீங்கனாலும் நல்லா அம்சமா இருக்குங்க.
இதெல்லாம் ஈரோடு சாஸ்தா டெக்ஸ் தான்.
ஈரோடு சாஸ்தா டெக்ஸ்லைங்கண்ணா நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே மேடம், நம்பி வரலாம் மேடம்.
அதே மாதிரி வந்துட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு சொல்லி எல்லா ஊர்லயும் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ நம்ம பணம் போட்டு நம்ம பொருள் பத்திரமா வருமா இல்லையா அப்படின்னு நீங்க பயப்படவே தேவையில்லை. சாஸ்தா டெக்ஸ் நம்புங்க, உங்களுக்கு பொருள் வீடு தேடி வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்.
லெனன் காட்டனுங்கண்ணா இதெல்லாமே.
ஓகே மேடம்.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா வருதுன்ட்டு.
இப்போ புது மாடலாக இருக்கு மேடம்.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே புது வெரைட்டி தான்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு டிசைனுக்கும் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் இந்த மாதிரி 4 4 கலர், 3 3 கலர் சார்ட் வந்துருங்க.
ஒவ்வொரு டிசைனுக்கும்
ஒவ்வொரு டிசைன் இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கலர் சார்ட்டே பாருங்க எப்படி வருதுன்ட்டு.
இப்போ ட்ரெண்டிங் மாடலாக மேடம் இதெல்லாம்.
ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா, எல்லாமே ட்ரெண்டிங் மாடல் தான். பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
ஓகே மேடம். வந்து
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே மேடம். எல்லாம் சாஸ்தா தாங்க
எல்லாமே ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்லிங்கண்ணா.
மேடம். இதெல்லாம் சம்மருக்கு நல்லா போகும் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதான் நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா, கட்டினாவே நான் சொல்ற மாதிரி நம்ம கடையை பொறுத்த வரைக்குங்கண்ணா காட்டன் வந்து பயங்கர சாஃப்டா இருக்குங்கண்ணா. எல்லாமே பியூர் காட்டன்ஸுங்க. நீங்க வந்து கஞ்சி போடணும் அந்த இதே இருக்காது.
ஓகே மேடம்.
இங்க பாருங்க, நான் இவ்வளவு கசக்குறேன், கசக்குனா கூட உங்களுக்கு அந்த சுருக்கம் வராது. அது மாதிரி நீங்க ஒரு நாள் ஃபுல்லா கட்டுறீங்களா சூப்பரா இருக்குங்க, கிராண்டா இருக்குங்க.
அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குங்க. Okay madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஆ நெக்ஸ்ட் கலர்
அதான் மாசி மாசம் தொடங்கிருச்சு, முகூர்த்த சீசனும் ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா?
பட்டு வந்துருச்சுங்களா?
ஸோ அதனால பட்டு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா வந்திருக்குங்கண்ணா.
Okay madam.
அது உங்களுக்கு ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறோங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்ல மேடம்?
ஆமாங்கண்ணா, இது நான் சொன்னேன் இல்லைங்களா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, அதுக்கெல்லாம் இது சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. கிஃப்ட் சாரினே சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா, கிஃப்ட் சார்னே சொல்லலாம். வெறும் 150 ரூபாங்கண்ணா.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
வெறும் 150 ரூபாய்க்கு.
இப்போ அது பட்டு சேலையா?
ஆமாங்க, அது பட்டு சேலை நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்லிங்க.
இப்போ வியாபாரிகளுக்கு கொண்டு போனால் நான் 300 400 விற்று போடலாம் மேடம்.
தாராளமா அண்ணா 650 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்கண்ணா.
இந்த சேலை
எங்கும் போகுது. நம்ம இப்ப இது மலேசியால இருந்து நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க, சிங்கப்பூர்ல கேக்குறாங்க. சோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கடைக்கு.
காரணம் ரேட்டு சீப்பாக இருக்கு மேடம்.
ஆமாங்கண்ணா, அதுவும் நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அருமையான வாய்ப்பு. அதே மாதிரி ரம்ஜானும் வருது, அதே மாதிரி முகூர்த்த சீசனும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சோ இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் குறிப்பிட்ட ஆஃபர்ஸ் தாங்கண்ணா, சில மந்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம்.
உடனே உடனே வரலாம்.
ஆமா ஆமாங்க, கண்டிப்பா உடனே வந்து இந்த ஆஃபர்ஸ் பயன்படுத்தி இந்த மாதிரி அழகான பட்டு புடவை நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல இருந்து எடுத்துக்கலாங்க.
150 ரூபா.
150 மட்டுமே. இங்க பாருங்க, உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு வந்து முந்தில பாருங்க கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி சூப்பரா டுவல் கலர் வந்துருங்க.
ஓகே மேடம். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கன்னா பட்டுலயே உங்களுக்கு சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா? பாருங்க, கயல் சீரியல் இந்த மாதிரி எல்லா சீரியல்லையும் வராங்க பாத்தீங்களா?
ஆமாங்க,
இந்த சீரியல் ஆக்ட்ரஸ் கட்டுற சாரீங்கண்ணா பட்டு சாரீஸ்.
அந்த சாரியுமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்கண்ணா.
Super madam.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா. இதுவும் நீங்க வந்துட்டு கல்யாணத்துக்குலாம் வச்சு கொடுக்கறதுக்கு இங்க பாருங்க, நான் சொன்னேன் பாத்தீங்களா கயல் சீரியல்ல கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. சோ அவங்க அந்த மாதிரி அவங்க பிக்சர் போட்டே வந்துருங்க.
ஓகே
இதுவும் உங்களுக்கு ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
okay madam.
வெறும் 350ங்கண்ணா.
பரவாயில்ல, ரேட் ஓப்பனாக சொல்லி போடுறீங்களா?
சாஃப்ட் சில்க்கு 350 மட்டுமே. இல்லையே இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுத்து கட்டுறாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே மேடம்.
நல்லா பெரிய பார்டர் வச்சு சும்மா பக்காவா வந்துருங்கண்ணா.
பா ஹெவி லுக் மேடம். வந்த ஒரு ஆள் அள்ளிக்கலாங்க.
தாராளமாங்கண்ணா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. கல்யாண பொண்ணுக்கே கட்டலாம் அந்த மாதிரி.
பார்டர் பிக்காக இருக்கு மேடம்.
ஆமாங்கண்ணா, பார்டர் நல்லா பெருசா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு உள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அரும்பு டிசைன் மாதிரி செமையா இருக்கு. கட்டினா அவ்வளவு அம்சமா இருக்குங்க.
சூப்பர். 350 ரூபா கொண்டு போனால் 600 700 விற்கலாங்களா?
தாராளமா சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. உங்களுக்கு அது கான்ட்ராஸ்ட் முந்தைய கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருது. நீங்களே பெருமையா சொல்லிக்கலாம், சீரியல் ஆக்டர் கட்டின சேலை நான் கட்டுறேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாங்க.
இப்போ புதிய ஒரு ஐடியா கொடுத்துருங்களா மேடம்?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்குறோங்கண்ணா. அதே மாதிரி புதுசா இனிமேட்டு தாங்க நான் வியாபாரம் தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புங்கண்ணா. நம்ம கடையை நீங்க தேடி வரும்போது உங்களுக்கு எந்தெந்த பொருள் எப்படி நீங்க சேல்ஸ் பண்ணலாங்கிறது முதற்கொண்டு நம்ம சொல்லி கொடுக்குறோங்கண்ணா.
Sastha Tex, Sri Sastha Tex, ஈரோடுங்க.
Sri Sastha டெக்ஸ் இல்லைங்க, ஈரோடுங்கண்ணா.
Okay, next
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. பட்டுலயே புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கண்ணா.
okay madam.
விடாமுயற்சி சாரீஸுங்க.
விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுது முன்னாடி சேலை ரிலீஸ் ஆயிடுச்சா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. நம்ம தான் சொன்னல, சாஸ்தா டெக்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசு எல்லாத்த விட அட்வான்ஸா அப்டேட் ஆயிட்டே இருப்போங்க.
ஓகே மேடம்.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
பா விடாமுயற்சி சேலை.
விடாமுயற்சி சாரி எவ்வளவு கட்டின எவ்வளவு அம்சமா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் மேடம்.
பாருங்க சாரி ஃபுல்லுமே இது உங்களுக்கு இது.
கிராண்ட் லுக்கில்.
ஆமாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி சாரி ஃபுல்லுமே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
ஓகே மேடம். பா அட்டகாசமான மாடல் மேடம்.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
இதெல்லாம் சாஸ்தா டெக்ஸ் தான்.
சாஸ்தா டெக்ஸ் இல்லைங்கண்ணா.
ஓகே மேடம். பா கிராண்டாக இருக்கு மேடம்.
ஆமாங்கண்ணா, இதுதான் அதான் சொல்றேன் இல்லைங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் பட்டு சேலை தோத்து போயிருங்கண்ணா.
அந்த அளவுக்கு இருக்குமா?
இங்க பாருங்க, கட்டினா உங்களுக்கு போட்டோலயே தெரியுது பாருங்க எவ்வளவு அம்சமா இருக்குன்னு. ஒரு டெக்ஸ்ல தான் எல்லாமே புத்தம் புதுசு கண்ணா புதுசு கண்ணா புதுசுங்கிற மாதிரி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
ஓகே மேடம். கிராண்ட் லுக்கில்.
கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படின்னு சும்மா அடி தூளா இருக்கு இல்லைங்களாண்ணா.
ஓகே மேடம். அள்ளிட்டு போகலாம் மேடம்.
அள்ளிட்டு போனா உங்களுக்கு பிளவுஸும் கான்ட்ராஸ்டா வந்துரும்.
ஓகே மேடம்.
சாரி பாருங்க எவ்வளவு எனக்கே இப்ப வச்சு எடுக்கிறதுக்கு மனசு வரல, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாமோ அப்படின்னு இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு இருக்கு.
சூப்பரா இருக்குங்க. கட்டினாலும் உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்க. கேட்லாக் கலெக்ஷன்ஸுங்க எல்லாம்.
Okay madam.
Saris எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாவும் இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா பொட்டிக் கலெக்ஷன்ஸ் மாதிரி ஸ்டைல்ல வருங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 12 பீஸ் வருங்கண்ணா. 12 12 கலர் 12 டிசைன்ல வரும். நான் ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ ட்ரெண்டிங் மட்டும் பண்ணலாம்.
எல்லாமே ஃபுல் ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. இங்க பாருங்க, ஒவ்வொரு பாக்ஸ்ல இங்க என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அப்படியே உங்களுக்கு சாரீஸ் வரும்.
இப்போ
நீங்க பாக்ஸ் எடுத்துட்டு போகணும்னு தேவையில்லை. நீங்க கேட்லாக் எடுத்துட்டு போய் கூட ஆர்டர் எடுத்துட்டு வந்து நீங்க சாரீஸ் வாங்கிக்கலாம், சேல்ஸ் பண்ணலாம்.
அந்த அளவுக்கு இல்லை பொட்டி கலெக்ஷன்.
இதெல்லாம் பொட்டிக் கலெக்ஷனுங்கம்மா. எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் போட்டு வந்துருங்க.
ஓகே மேடம்.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு. எடுக்க எடுக்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
இல்லை கிராண்ட் லுக்கில் மேடம்.
இந்த கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ இது பாருங்க.
அதே டிசைன் வந்துருங்க சாரியில சேம் அப்படியேங்கண்ணா.
கேட்லாக் மாடல் சேம் அப்படியே.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு உங்களுக்கு 12 பீஸ் கேட்லாக் மாடலும் இருக்கு, 10 பீஸும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கலந்து வருங்க.
Okay madam.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது போக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸுங்கண்ணா. கிரேப்ல, பூனம்ல, சாஃப்ட் பூனம் அந்த மாதிரி கிரேப்ல பாத்தீங்கன்னா அதுல ஒரு 50 வெரைட்டி போல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
நேரில் வந்து அள்ளிக்கலாம் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதுக்கு நீங்க சாஸ்தா டெக்ஸுக்கு வரணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Maheswari checked cotton சாரீஸுங்க.
Maheswari cotton.
Maheswari checked காட்டன்ஸுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி மாடல்ல Maheswari material அதோட மாதிரி இருக்குன்ட்டு.
Super madam. Okay. ஓ மேடம், நல்லா கதம் கறி போட்ட மாதிரி
ஆமாங்கண்ணா, எல்லாமே கலம்கரி மாடல்ஸ்ல உங்களுக்கு சாரி பாருங்க, பட்டு சாரி தோத்து போயிருங்கண்ணா.
அந்த அளவுக்கு இருக்கும்.
கட்டினா இங்க பாருங்க சும்மா சூப்பரா இருக்கும். டீச்சர்ஸ்லாம் கட்டினாங்கன்னா அவ்வளோ ஃபேன்சியாவும் இருக்கும்.
Teacher, office staffs,
எல்லாருமே கட்டலாங்கண்ணா. வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துடும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடலாவே டிசைனாவே வந்துருங்க.
with blouse, grand look madam.
ஆமாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் இந்த மாதிரி 6 கலரு 7 கலர்னு சொல்லி கலர் சார்ட்டாவே வந்துரும்.
Okay madam.
உங்களுக்கு கிட்டத்தட்ட இதுல பாத்தீங்கன்னா ஒரு 40-50 டிசைன் இருக்குங்கண்ணா. அதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். அப்படியே பட்டு சேலை மாதிரி எவ்வளவு ஜொலிக்குது பாத்தீங்களா.
Okay madam. Customer வந்து அள்ளிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இது சாஸ்தா டெக்ஸ்.
சாஸ்தா டெக்ஸ் தான்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றேன், நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் நீங்க எல்லா கலெக்ஷன்ஸையும் பொறுமையா பார்த்து எடுத்துட்டு போலாங்கண்ணா.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாமா?
பாக்கலாங்கண்ணா.
Next madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. உங்களுக்கு கொஞ்சம் இந்த ஜார்ஜெட் மெட்டீரியலையும் காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் மாடல்ஸ் இதெல்லாமே ட்ரெண்டிங்.
ஓகே, இப்போ ட்ரெண்டிங் எதாவது மேடம்?
ஆமாங்கண்ணா. இது வந்து தீபாவளியில இருந்து இன்னமும் கலெக்ஷன்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. மக்கள் இது இன்னமும் விரும்பி அதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே மேடம்,
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல்னா இதெல்லாம் ஒரு சில இதுதான் நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஒவ்வொரு கட்டுமே உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். இது மாதிரி இன்ஸ்டாகிராம் ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல்ஸ் கூட நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்கண்ணா.
நேரில் வரணும் மேடம்.
நேர்ல வரணுங்கண்ணா. அது மாதிரி சாரீஸ் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட பாவாடை, பிளவுஸ், நைட்டி, churidar, leggings, tops, shawl அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
நேரில் வந்து அள்ளிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
பாத்தீங்கன்னாவே தெரியும், நம்ம வந்து சும்மா வீடியோக்காக என்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்ல. உங்க கண்ணு முன்னாடியே பாருங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷனுங்கண்ணா. இங்க பாருங்க, ஃபுல்லா பாக்ஸ் பாக்ஸா எப்படி சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
இப்போ ட்ரெண்டிங் மாடல் மேடம் இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா, எல்லாம் ட்ரெண்டிங் மாடல்ஸ். ஆல்ரெடி நிறைய கஸ்டமர்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம பேக்கிங் பண்றதுக்கு இதெல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சிருக்கோங்கண்ணா.
ஓகே மேடம்.
அதே மாதிரி இங்க பாருங்க, பாவாடையெல்லாம் பாருங்க, கட்டு கட்டா பாவாடை.
ஓ, பாவாடை.
ஆமாங்கண்ணா, அதுலயும் உங்களுக்கு ஃப்ரில் வச்சது, நார்மலு, அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே மேடம். சாலு எல்லாமே இருக்குது.
ஷால் இங்க பாருங்க, ஷால்லாம் வெறும் 30 ரூபாயில இருந்து கொடுக்குறோங்கண்ணா.
Okay madam.
Leggings எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 80 ரூபாயில இருந்து கொடுக்குறோம்.
லெகின்ஸ் சாரி சைடு தான் மெயின் பண்ண முட்டை.
ஆமாங்க, நீங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ட்ரெண்டிங். இந்த சிங்கிள் கலர்ல உங்களுக்கு வெறும் பார்டர் வச்சு இந்த மாதிரி கேக்குறாங்க இல்லைங்களா, அது பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு செட் சாரீஸ் கேக்குறாங்க இல்லையா, செட் சாரீஸ்க்கு இந்த மாதிரி எல்லாமே எக்கச்சக்கமா வச்சிருக்கோங்கண்ணா.
ஆமாங்க.
சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பிளவுஸ் எல்லாம் இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா பண்டல் பண்டலா இருக்குங்கண்ணா. ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு 50 பீஸ் வருங்க. ஸ்டார்டிங் 20 ரூபாயில இருந்து இருக்குதுங்கண்ணா.
20 முதல்.
20 முதல்ல உங்களுக்கு வந்து பிளவுசஸ் கொடுக்குறோங்கண்ணா. அதுலயே பாத்தீங்கன்னா பிளவுஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சில்க் காட்டன் இருக்கு, நம்ம கிட்ட சில்க் காட்டன் இருக்கு. இதுல 25 பீஸ் பண்டல் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜக்காட் பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி டிசைனா உங்களுக்கு பட்டு சாரிக்கு உங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு, வச்சு கொடுக்கறதுக்கு அதெல்லாம் எல்லா மாடல்ஸும் இருக்கு.
எல்லா மாடல் இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா ஜக்கார்ட் பிளவுஸ், இதெல்லாம் பட்டு சாரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஆரி ஒர்க் பிளவுசஸ் ஃபுல் டிசைனோட உங்களுக்கு வரும். நீங்களா வெளியே கொண்டு போய் ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கம்மி யாருமே பண்ணி கொடுக்கறது இல்ல.
ஓகே மேடம். நம்மக்கிட்ட
ஆனா நம்மளுக்கு கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கண்ணா.
150 முதல்.
150 முதல் ஆரி ஒர்க் பிளவுசஸ் இருக்குங்கண்ணா. அதே மாதிரி லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா இன்னர்ஸ் இருக்கு, பேண்டிஸ், பிரா, ஸ்லிப்புன்னு சொல்லிட்டு.
Okay madam.
அதே மாதிரி ஜென்ஸுக்கும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இங்க மட்டும் இல்ல, நம்ம கிட்ட மேலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட் பிட்ஸுங்கண்ணா, அதுவும் வச்சிருக்கோம், தைச்சதும் வச்சிருக்கோம், தைக்காததும் உங்களுக்கு செட்டாகவே அவைலபிள் இருக்கு.
Okay madam. Okay madam.
Shirt எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
Super madam.
இந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
நேரில் வந்து பார்த்தா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல இருக்கு. நீங்க நேர்ல வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி கடையும் புது பொலிவுடன் ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய ஆஃபர்ஸும் புதுசு புதுசா கொடுத்துருக்கோம், கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்கோம். ரம்ஜானை முன்னிட்டு நிறைய ஆஃபர்ஸ் கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம கடைக்கு நேரடியா வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுக்கலாங்க.
நன்றி மேடம்.
நன்றிங்க.